தற்போது நம்முடன் தொலைபேசி வாயிலாக மூத்த பத்திரிகையாளர் திரு அய்யநாதன் இணைகிறார். வணக்கம் திரு அய்யநாதன். இன்றைக்கு ஜி கே மூப்பனார் நினைவு தினத்தில் கலந்து கொண்ட மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு தமிழர் பிரதமராக விடாமல் தடுத்த சக்திகள் யார் என்பது குறித்து நமக்கு தெரியும் என்று ஒரு கருத்தினை தெரிவித்துள்ளார்.
வணக்கம்.
தொடர்ச்சியாகவே பாஜக இந்த கருத்தினை பதிவிட்டே வருகிறது. ஆனால் அது அரசியல் ரீதியாக நடந்தவை வேறு என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான உங்கள் பார்வை?
அப்போ வந்துட்டு அந்த நேஷனல் ஃப்ரண்ட்டு அப்படின்ற ஒரு அலையன்ஸ் வந்துட்டு இருக்கும்போது அந்த கேள்வி எழுந்துச்சு. அன்னைக்கு மூப்பனார் பிரதமராக இருக்க முடியுமா அப்படின்னம்னா, அது வந்துட்டு கலைஞர் தடுத்துட்டாரு, கலைஞர் தடுத்துட்டாரு அப்படின்றது இவங்க பிரச்சாரம் பண்றாங்க. அதுக்கு வந்துட்டு அவர் கலைஞர் அப்பயே சொன்னார், எனக்கு என் உயரம் தெரியும் அப்படின்னாரு அவரு. அதுக்கு மூப்பனார் எந்த பதிலுமே சொல்லலை. மூப்பனார் அப்போ வந்துட்டு தமிழ்நாட்டில் ஊடகங்கள்லாம் கேட்கும்போது கூட ஒன்றுமே சொல்லலை. அது அந்த நேஷனல் ஃப்ரண்ட் அப்படின்ற அந்த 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 அமைப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கலைஞரும் மூப்பனார் மட்டுமா இருந்தாங்க, எல்லாரும் தான் இருந்தாங்க. அப்போ மற்றவங்களாம் வலியுறுத்தலையா அது? இதுதான் இவங்க ரொம்ப புரிஞ்சுக்கணும். அது எப்பொழுதுமே என்ன அப்படின்னம்னா கலைஞரை டார்கெட் பண்ணுறது, ஒருத்தருக்கு எதிராக, ஒரு தமிழனுக்கு எதிராக இன்னொரு தமிழனை நிறுத்தி இவங்க வந்துட்டு அப்படியே இல்லை அப்படின்னு சொல்றது. இது வந்துட்டு இன்னைக்கு நேரத்தில் பார்ப்பனர்கள் எப்போதும் செய்கிற வேலை தான், மித்திரபேதம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. அதை தான் இன்னைக்கு நிர்மலா சீதாராமனும் பண்ணுறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு கட்சிகள் இருந்தது நேஷனல் ஃப்ரண்ட்ல. அவங்க யாருமே கலைஞர் சொன்னோன்னே எல்லாரும் அப்படின்னா வேணாம் அப்படின்னு சொன்னாங்களாமா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு அரைகுறை அறிவோடு பேசக்கூடிய ஒன்று இது. குறிப்பாக வந்துட்டு திமுகவுக்கு எதிராக, கலைஞருக்கு எதிராக பேசக்கூடியது, வேற ஒன்றுமே இல்லை இதில். நிச்சயமா அதில் உண்மையே கிடையாது. அப்படியெல்லாம் ஒன்றும் செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் பிரதமர் ஆகிறதுக்கு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு மூப்பனார் சொல்லியிருந்தாருன்னா அதை மறுக்கக்கூடிய நிலையில வந்துட்டு அப்போ யாரும் கிடையாது. இதுதான் உண்மை.
இந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடியரசுத் தலைவராக இரண்டாம் முறை வந்து அப்துல் கலாமை அவர்கள் ஏற்க மறுத்தார்கள். இப்போ சிபி ராதாகிருஷ்ணனை ஏற்க மறுக்கிறார்கள் என்ற ஒரு தொடர் குற்றச்சாட்டை வந்து தமிழர் அப்படின்ற ஒரு போர்வையில் வந்து பாஜக செய்வதை மக்கள் எப்படி புரிந்து கொள்வார்கள்? இது தேர்தல் எப்படி எதிரொலிக்கும்?
முதல்ல ஒரு கேள்வியை நான் வந்துட்டு கேட்குறேன் அவங்களுக்கெல்லாம், தமிழர் இந்தியர் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு இருக்குதா?
ம்.
நீங்க இந்த நாடு வந்துட்டு ஒரு secular socialistic democratic republic, sovereign secular democratic republic, இறையாண்மையுடைய சமத்துவத்தை நோக்கமாக கொண்ட மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு அப்படின்றத ஆர்எஸ்எஸ் ஏற்றுக்கிச்சாமா? இந்தியாவுடைய தேசிய கொடி நம்மளாம் ஏற்றி நம்ம வந்துட்டு மரியாதை செலுத்துறோமே, அந்த தேசிய கொடியை வந்துட்டு இன்னைக்கும் வந்துட்டு ஏற்றப்படுகிறதா நான் ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த தலைமை இயக்கத்துல அவங்க இன்னைக்கும் அந்த இந்துத்துவ கொடி தான் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. ஓம்னு போட்ட ஒரு அந்த காவி கொடியை தான் ஏத்துறாங்க. அவங்களுக்கு தமிழன் இந்தியன்றதுல யாருமே கிடையாது. இந்து அப்படின்றது தானே அவங்களுக்கு முக்கியம்.
இந்தியன் அப்படின்னம்னா வந்துட்டு அப்போ அவங்களுக்கு வந்துட்டு எல்லாருமே ஏன் அப்புறம் முஸ்லீம்க்கு எதிராக வந்துட்டு இவ்வளவு தூரம் வன்மத்தை கக்குறாங்க? அவங்களுக்கு வந்துட்டு ஹிந்து தான் முக்கியமே ஒழிய இந்தியன்லாம் முக்கியம் கிடையாது. ஆர்எஸ்எஸ் பிஜேபியில் இருக்கிறவன் யாருமே வந்துட்டு இந்துவும் கிடையாது, இந்தியனும் கிடையாது, தமிழனும் கிடையாது. எல்லாம் இந்து அப்படின்ற அடிப்படையில் தான் அவங்க பேசுவாங்க. அப்படி இருக்க இவங்க யாரும் தமிழனை பத்தி எல்லாம் பேசுறது? எங்களுக்கு தெரியாத சி ஆர் சி ராதாகிருஷ்ணன் யார் அப்படின்ட்டு? கோயம்புத்தூர் கலவரத்தப்பெல்லாம் வரனா பேசுனார் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாதா? இதெல்லாம் சும்மா இவங்கெல்லாம் கதை விட்டுட்டு இருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் அப்படின்றது ஒரு விஷ வித்து, இந்திய மண்ணில் விதைக்கப்பட்ட ஒரு விஷ வித்து. அது இன்னைக்கு விருட்சமா வளர்ந்து அதனுடைய கிளையாக, நச்சு கிளையாக பாரதிய ஜனதா ஒரு பாசிஸ்ட் இயக்கமாக ஆட்சியில இருக்கு. அது எப்படிப்பட்ட அளவுக்கு இந்த ஜனநாயகத்தை சீர்குலைக்குது அப்படின்றது தான் இன்னைக்கு ஓடிட்டு இருக்குது. தெரியுதுங்களா?
இல்ல, அந்த வகையில அந்த இப்ப ஆர்எஸ்எஸ் குறித்து நீங்க சொல்லும் பொழுது மத்திய இணையமைச்சர் எல்முருகன் என்ன சொல்றாருன்னா, ஆர்எஸ்எஸ்ன்றது ஒரு சர்வ ஒரு சமூக சேவைக்கான இயக்கம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
கர்நாடகால இருந்து ஆரம்பிச்சு பீகார் பீகார் வரைக்கும் தேவை. ம் இப்ப நீங்கெல்லாம் இருக்கீங்க, எவ்வளவு பத்திரிகையாளர்லாம் இருக்கீங்க, சொல்லுங்க, தமிழ்நாட்டுல எவ்வளவோ இயற்கை பேரிடர்லாம் வந்துச்சு. அதுல எந்த இடத்துல வந்துட்டு வெள்ளை சொக்கா போட்டுக்கிட்டு காக்கி நிசார் போட்டுக்கிட்டு எந்த ஆர்எஸ்எஸ் காரங்க எந்த சேவையை பண்ணாங்க சொல்ல சொல்லுங்க. முருகனை கேட்டு சொல்லுங்க.
ம்.
சும்மா நம்ம கிட்ட வந்துட்டு பூ சுத்துறாங்க. அது வந்துட்டு ஒரு சமூக சேவை இயக்கம். அவங்க பண்றது ஒரே ஒரு சமூக சேவை ஒன்னே ஒண்ணுதான், மத கலவரம் செய்யறது. அதுதான் எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு சொல்லக்கூடியவங்க அடுக்கட்டுமே. இப்போ கொரோனா போய் இவங்க என்ன செஞ்சாங்கன்றதை சொல்லட்டுமே. எதுவுமே கிடையாது. எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா புழுகு, வேற எதுவும் கிடையாது. அது ஊடகத்தை வச்சு புழுகுறாங்க, அவ்வளவுதான். நீங்க சொல்லுங்க, தமிழ்நாட்டுல எந்த இடத்துல ஆர்எஸ்எஸ் சமூக சேவை பண்ணுச்சு? வெள்ளம் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி ஐந்து அஞ்சுல வெள்ளம் வந்துச்சு. காவிரி படுகையில வந்துட்டு பாத்தீங்கன்னா கஜா புயல் வந்துச்சு. இன்னும் எவ்வளவோ புயல்கள், எவ்வளவோ பாதிப்புலாம் ஏற்பட்டுச்சு. எந்த இடத்துல ஆர்எஸ்எஸ் வந்து நின்றுச்சுன்னு சொல்ல சொல்லுங்க. ஒரே ஒரு படத்தை எடுத்து காட்டுங்களேன்.
ம்.
எல்லாம் புழுகுனீங்க. இவங்கெல்லாம் பெரிய அளவுக்கு போய் சொல்லுவாங்க. அந்த ஆதாரத்தை கேட்கறாங்க, சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அதனால தமிழை இன்னைக்கு நிறுத்துறோம் நாங்க அப்படின்றதெல்லாம் வந்துட்டு என்னன்னா, நிர்மலா சீதாராமனுக்கு அவ்வளவு தமிழ் மேல அக்கறை இருந்துச்சுன்னா அன்னைக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி எல்லா இடத்துலயும் வந்துட்டு அவ்வளவு பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாதிக்கப்பட்டாங்களே, அது பேரிடரே கிடையாதுன்னு சொல்லிட்டு போனாங்க இவங்க.
ம்.
ஆ காசை உண்டியல்ல போடாதீங்க, தட்டில் போடுங்க, அதான் அவங்களுடைய முக்கியமான ஏஜெண்டா. அதெல்லாம் பேசிட்டு போனாங்க அவங்க. அதனால தமிழரை ஏமாத்த நினைக்கிறாங்க. அது நிர்மலாவுக்கு புரியணும். அதெல்லாம் அந்த காலம் எல்லாம் ஓடி போச்சு. ஆனா தமிழனுக்குன்னு ஊடகங்கள் இருக்கு, தமிழருக்குன்னு வந்துட்டு social media இருக்குது, எல்லாத்தையும் விட தமிழருடைய சிந்தனை வளர்ச்சின்றது இன்னைக்கு அபரிதமா இருக்குது. அதனாலதான் இங்க இருந்து போன ஒரு முதலமைச்சருடைய பேச்சு அங்க பீகார்ல வரவேற்கப்பட்டது.
ம்.
அதான் நிர்மலா சீதாராமன் புரிஞ்சுக்கணும்.